ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய எல்ஐசி ஏஜென்ட்ஸ் வந்து பார்த்துருப்போம். குறிப்பாக எல்லார்ட்டையுமே வந்து இப்போதைக்கு ஒரு எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசி கண்டிப்பாக இருக்கும். உங்களை சுற்றி நிறைய எல்ஐசி ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட இந்த பாலிசி போடுங்க, அந்த பாலிசி போடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுக்கும் அதில் அனுபவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படி பார்த்த ரெண்டு பெண்கள் வந்து அவங்க வந்து எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்காங்க. அவங்க மூலியமாக வந்து நான் வந்து எல்ஐசி பாலிசி நான் எடுத்திருக்கேன். அவங்க தன்னோட வாழ்க்கையில் எப்படி வந்து பொருளாதார ரீதியாக வந்து இந்த எல்ஐசி ஏஜென்ட் மூலியமாக அவங்க தன்னிறைவு அடைஞ்சாங்க அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக வச்சு தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன். ஏன்னா இந்த எல்ஐசி ஏஜென்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து எல்ஐசி ஏஜென்ட் ஆயிடலாம். அதுக்கு ரொம்ப வந்து பெரிய படிப்பு அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் டுவெல்த்து பாஸ் ஆகிருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாகவே வந்து நீங்கள் ஒரு எல்ஐசி ஏஜென்ட் ஆயிடலாம். அப்படி அவங்க நம்மளை வற்புறுத்தி எல்ஐசி பாலிசி போட வச்சாலும் அதில் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்கம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஒர்க்கு இது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிகிறதே கிடையாது. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன். எவ்வளோ வந்து எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருந்து நீங்கள் சம்பாதிக்கலாம், ஒரு எல்ஐசி பாலிசி பிடிச்சா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், ஒரு ஏஜெண்ட் ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவை, அந்த ஏஜெண்ட்டோட ஒர்க் என்ன, அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் எல்ஐசி ஏஜென்ட் ஆகணும்னு வந்து உங்களோட கரியரை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அதை விட ஒரு நல்ல விஷயம் வந்து எதுவுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமான இன்கம் இருக்குது. ஒன்று வந்து ஆக்டிவ் இன்கம், ஒன்று வந்து பேசிவ் இன்கம். அதாவது நீங்கள் இன்னைக்கு ஒரு கட்டட தொழிலுக்கோ இல்லை ஒரு பேங்க்குக்கோ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கோட வேலைக்கு வந்து இன்னைக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. அடுத்த நாள் உங்களோட வேலைக்கு வந்து எந்த மதிப்புமே இருக்காது. நீங்கள் அடுத்த நாள் வேலை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த நாள் சம்பளம். அது வந்து ஆக்டிவ் இன்கம். அதாவது நீங்கள் கண்டினியூஸாக உங்களோட ப்ரெசன்ஸ் வந்து அந்த வேலையில் வந்து தேவைப்படும். நீங்கள் கண்டினியூஸாக அதை வேலை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து ஆக்டிவ் இன்கம். பேசிவ் இன்கம் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சில வருடங்களுக்கோ அல்லது தலைமுறைக்கோ வந்து உங்களுக்கு அது வந்து பணத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து பேசிவ் இன்கம். உதாரணத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் யூடியூப் சேனல். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன், ஒரு மாதம் நான் வீடியோவே போடாமல் அப்படியே விட்டுட்டேனாலும் என் சேனலுக்கு வர்ற வருமானம் கண்டினியூஸாக எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த எல்ஐசி பாலிசியும். நீங்கள் எல்ஐசி பாலிசி நாலு பேர் அஞ்சு பேர் இந்த வருஷத்தில் நீங்கள் எல்ஐசி பாலிசி அவங்கள போட வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கான வருமானம் வந்து அந்த பாலிசி முடிகிற வரை வந்து உங்களுக்கும் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ சப்போஸ் நான் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கான லைஃப் எல்ஐசி இன்சூரன்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா அந்த பதினஞ்சு வருஷமும் அதுக்கான கமிஷன் வந்து அந்த ஏஜென்ட்டுக்கு வந்து போயிடும். பட் அவங்க ஒர்க் பண்ணது என்னமோ வந்து என்னைய சேர்த்து விடுறது மட்டும்தான், அந்த பாலிசியை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ஒர்க்குமே அதில் பண்ண போகிறது கிடையாது. அதனால் அவங்களுக்கு கமிஷன் ரேட் போயிட்டே இருக்கும். இதுதான் வந்து பேசிவ் இன்கம்க்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம். இன்னும் கூட பேசிவ் இன்கம்ஸ்க்கு வந்து உதாரணம் என்னால் சொல்ல முடியும். ஃபினான்ஸ் பண்ணுறது, பேங்க்கில் வந்து எஃப்டி டெபாசிட் பண்ணுறது, ரெண்டல் இன்கம், நீங்கள் ஏதாவது வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரி நிறைய இன்கம் இருக்குது பேசிவ்ல. ஸோ அந்த லிஸ்ட்டில் இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுவும் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு இன்கம் தான். அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து ஒரு முக்கிய காரணம் எதுக்காக வந்து நம்ம எல்ஐசி ஏஜெண்ட்டாக ஜாயின் பண்ணணுங்கிறது. உங்களோட உழைப்புக்கு வந்து நீண்ட நாள் வருமானம் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்காகவே வந்து நீங்கள் எல்ஐசி ஏஜெண்ட்டாக ஆகுறது வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். நீங்கள் வேறு இடத்துலேயே வந்து வேலைக்கு போயிட்டே கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து அவங்களோட கைடன்ஸ் மூலியமாக தான் வந்து நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நிறைய டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து எல்ஐசியில் இருக்குது. அதை வந்து வரிசையாக பார்த்துடலாம். L I C endowment plan, L I C money back plan, L I C term plan, L I C life insurance plan. இது மாதிரி வந்து நிறைய டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் பாலிசி வந்து எல்ஐசியில் இருக்குது. நாம் இது சம்மந்தமாக வந்து எல்லாத்தையும் பார்க்க போகிறது கிடையாது. குறிப்பாக ஒரு சில பாலிசியை மட்டும் வச்சு இந்த கமிஷன் ரேட் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எல்ஐசி என்டோமெண்ட் பிளான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் L I C Jeevan Utkarsh, Jeevan Pragati, Jeevan Labh, Jeevan new endowment plan, new Jeevan Anand அப்படின்னு நிறையா பாலிசி இருக்குது எல்ஐசி என்டோமெண்ட் பிளானில். அதே மாதிரி எல்ஐசி மணி பேக் பிளான் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பிளான் இருக்குது. இதில் நம்ம வந்து என்டோமெண்ட் பிளானில் எந்த அளவுக்கு வந்து நமக்கு கமிஷன் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருந்து இப்போ என்டோமெண்ட் பிளானில் ஏதாவது ஒரு பாலிசியில் வந்து நீங்கள் யாரையோ ஒருத்தரை ஜாயின் பண்ணி விடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேபிளை வந்து நல்லா கவனிங்க. இதில் ப்ரீமியம் பேயிங் டேர்ம், அதாவது நீங்கள் சேர்த்து விட்ட பாலிசியோட காலம் வந்து ரெண்டுலேருந்து நாலு வருஷத்துக்குள்ளே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் ரேட் வந்து மொதல் வருஷத்துக்கு அஞ்சு சதவீதமும், ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதமும், அதுக்கு அடுத்து இருக்க வருஷங்களுக்கு ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதமும் உங்களுக்கு கமிஷன் ரேட்டாக வந்து கொடுக்குறாங்க. இதையே நீங்கள் சேர்த்து விடுற ஆளுக்கு வந்து அந்த policy period five to nine year இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் ரேட்டு மொதல் வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதமும், ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதமும், மீதம் இருக்க எல்லா வருஷத்துக்கும் அஞ்சு சதவீதமும் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
அதே மாதிரி பாலிசியோட டேர்ம் வந்து பத்துலேருந்து பதினாலு வருஷத்துக்குள்ளே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் ரேட் வந்து இருபது சதவீதமும் மொதல் வருஷத்துக்கு, ரெண்டாவது வந்து ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும், மீதம் இருக்கக்கூடிய வருஷங்களுக்கு வந்து அஞ்சு சதவீத கமிஷன் ரேட்டும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க பாலிசியை வந்து நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கமிஷன் ரேட்டு முதல் வருஷத்துக்கு இருபத்தஞ்சி சதவீதம் கொடுக்குறாங்க, ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம், அந்த மீதம் இருக்க வருடங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து அஞ்சு சதவீத கமிஷன் ரேட்டு. இதே மாதிரி தான் ஃபார் மணி பேக் பிளானுக்கும் இருக்குது. அஸ் பர் பிளான் அப்படின்னா அந்த பிளானை பொறுத்து அவங்களுக்கான கமிஷன் ரேட் வந்து அமையும். அது மாதிரி பன்னெண்டு வருஷம் வந்து நீங்கள் பிளான் பிடிச்சிட்டீங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து பிளான் வந்து பிடிச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கமிஷன் ரேட் வந்து பதினஞ்சு சதவீதம் மொதல் வருஷத்துக்கு, கமிஷன் ரேட்டு ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு எட்டு சதவீதமும், அப்புறம் இருக்க வருஷம் ஃபுல்லாகவே வந்து ஆறு சதவீதம் வந்து உங்களுக்கு கமிஷன் ரேட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து உதாரணத்துக்கு ரெண்டு பிளானோட கமிஷன் ரேட் வந்து நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிளோட வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எல்ஐசி ஜீவன் உட்கிராஸ் பாலிசியில் வந்து ஒருத்தரை பதினஞ்சு வருஷ ஸ்கீமுக்கு வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கதா எடுத்துக்கோங்க. அதோட ப்ரீமியம் அமௌண்ட், அதாவது தவணையாக வந்து பத்தாயிரம் ரூபா கட்டுறதா வச்சுக்கோங்க. நாம் டேபிளில் பார்த்த மாதிரி பதினஞ்சு வருஷம் அதுக்கு மேலே வந்து நம்ம பாலிசி பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா மொதல் வருஷத்துக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் ரேட்டு வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து நமக்கு கிடைக்குது. அதாவது நான் கட்டுற ப்ரீமியம் அமௌண்ட் பத்தாயிரத்தில் இருபத்தஞ்சி சதவீதங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மொதல் வருஷம் எனக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு வந்து எனக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து ப்ரீமியம் அமௌண்ட்டில் எனக்கு கிடைக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து எனக்கு ரெண்டாவது மூணாவது வருஷம் இந்த பாலிசிக்கு மட்டும் எனக்கு கிடைக்கும். மீதம் இருக்க வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கும் எனக்கு ஐநூறு ஐநூறுரூவா மேனி அந்த பன்னெண்டு வருஷம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து எனக்கு கிடைக்கும். நான் இந்த ஒரு பாலிசி மூலியமாக அந்த பதினஞ்சு வருஷத்தில் எனக்கு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா வந்து எனக்கு கமிஷனாக கிடைக்கிது. அதை உங்களுக்கு பிரித்து பிரித்து ஒவ்வொரு வருஷமாக வந்து உங்களுக்கு இந்த ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. மொதல் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாவது மூணாவது வருஷத்துக்கு எழுநூற்றம்பது எழுநூற்றம்பதுன்ற மாதிரி கொடுப்பாங்க. அது மாதிரி மீதம் இருக்க அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஐநூறுரூவா மேனி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இதே இந்த மாதிரி பாலிசியே வந்து நீங்கள் பத்து பாலிசி வந்து நீங்கள் பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. மொதல் வருஷம் உங்களுக்கு இருபத்தையாயிரரூவா கிடைக்குது. ரெண்டாவது மூணாவது வருஷம் உங்களுக்கு ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். மீதம் இருக்க வருஷத்துக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வருஷம் வருஷம் ஐயாயிரரூவா வந்து கிடைக்குது. நான் வந்து இதுக்காக எந்த ஹார்ட் ஒர்க்கும் பண்ணலை. அவங்களுக்கு அந்த பாலிசியை புரிய வச்சு அவங்கள ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டது மட்டும்தான் வந்து என்னோடய வேலை. அதோட என் வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு வந்து வருஷம் வருஷம் ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அது எந்த உழைப்புமே இல்லாமல் எனக்கு வந்து அது கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஏன் அந்த பதினஞ்சு வருஷம் பாலிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாலிசி நீங்கள் பிடிக்கிற பாலிசி வந்து பதினஞ்சு வருஷம் இருந்தால் தான் உங்களோட கமிஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம டேபிள்லேயே பார்த்துட்டோம்.
அதனால நீங்கள் பிடிக்கக்கூடிய பாலிசி வந்து லாங் டேர்மாக இருக்கணும். அது அப்போ தான் வந்து உங்களுக்கான கமிஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் பிடிக்கக்கூடிய அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அமௌண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அது அளவுக்கு தான் உங்களுக்கு, ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களோட கமிஷன் ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகுது. ஏன்னா அந்த டேர்ம் இப்போ நான் வந்து வருஷத்துக்கு பத்தாயிரம் கட்டுறேன் அப்படின்னா அந்த டேர்ம் பத்தாயிரங்கிறத வந்து தான் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான கமிஷன் ரேட் வந்து அங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணப்படுது. அதை பொறுத்து நீங்கள் பாலிசி பிடிக்கிறது வந்து எய்மாக வச்சு நீங்கள் வந்து ஈடுபாடாக நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது மூலிமா ஒரு நல்ல வருமானம் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்ல வரேன். மோஸ்ட்லி லேடிஸ் வந்து இதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாகவே வந்து இந்த மாதிரி ஒரு வருமானம் வந்து வந்துட்டே இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு தடவை நீங்கள் பாலிசி பிடிக்கிறது உங்களுக்கு அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து அதுக்கான ஏர்னிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதனால தான் வந்து இதை வந்து பேசிவ் இன்கம் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். ஸோ நிறையா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாலிசி பிடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களோட இன்கம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வேற ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே கூட இந்த வேலையை வந்து நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி செய்கிறவங்களும் இருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். எல்ஐசி ஏஜென்ட்டுக்குன்னு வந்து ஒரு சில டாஸ்க் இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு ஏஜெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிடிச்சு கொடுக்குற அந்த கஸ்டமருக்கு வந்து அந்த டென்யூர், அந்த பாலிசி முடிகிற வரை வந்து அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க தான் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். அந்த எல்ஐசி பாலிசி ரிலேட்டடாக அவங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும், அவங்களுக்கு அது சம்மந்தமாக எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க கூட இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏஜென்ட்டோட ஒரு முக்கியமான வேலை இது. அது மாதிரி எல்ஐசி ஏஜென்ட்டுங்கிறது வந்து ரெம் ஒரு ரெப்புடேட்டட் ஜாபு, நல்ல வந்து ஒரு மரியாதைக்குரியான ஒரு வேலை. உங்களோட கஸ்டமருக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ப்ரீமியம் வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து ப்ரீமியம் அமௌண்ட் வந்து பே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்கள ரிமைண்ட் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியம் அமௌண்ட் வரப்போகுது, நீங்கள் தான் பே பண்ணணும், உங்களோட டேர்ம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். அடுத்து மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிலர் வந்து குறுகிய காலத்துக்கு வந்து கட்டாமல் விட்டுருவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு கட்டாமல் விட்டுருவாங்க. அவங்களுக்கு அந்த டைமில் வார்ன் பண்ணி ரிவைவல் வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து அந்த டைமில் மறுபடி லேப்ஸ் ஆகாமல் அவங்கள மறுபடி கண்டினியூ பண்ண வைக்கணும். கிளைமிங் ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். ஒரு எல்ஐசி பாலிசி டேர்ம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாலிசியிலேருந்து பணம் வாங்கி கொடுக்குறதுக்கு என்னென்ன பேப்பர் ஒர்க் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். அது அந்த பணம் அவங்க கைக்கு கிடைக்கிறது வரை நீங்கள் வந்து பொறுப்பாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அதை அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்குறது வந்து உங்களோட மிகப்பெரிய பொறுப்பு. அது மாதிரி நீங்கள் வந்து எதுவும் பொய் சொல்லாமல் என்ன பாலிசியோ அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களுக்கு அதை புரிய வச்சு அதில் அவங்கள ஜாயின் பண்ணி விடுறதான் வந்து ஒரு நல்ல எல்ஐசி ஏஜென்ட்டுக்கான ஒரு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து எல்ஐசி ஏஜென்ட்டோட ஒரு முக்கியமான டாஸ்க்கு. ஸோ இந்த வீடியோ மூலமாக ஒரு எல்ஐசி ஏஜென்ட் ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத உதாரணத்தோட ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் எப்படி வந்து ஒரு எல்ஐசி ஏஜென்ட் ஆகுறது, அதுக்கு என்னெல்லாம் தேவை, அது எப்படி அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் ப்ரொசீஜராக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த மாதிரி எல்ஐசி ஏஜென்ட் பற்றின டீட்டெயிலை வந்து அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விருப்பம் இருக்கவங்கள எல்ஐசி ஏஜென்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. எல்ஐசி ஏஜென்ட் சம்மந்தமாக வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Bank and post office schemes மற்றும் டாக்ஸ் அண்ட் பப்பீஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.